ஹாய் நண்பர்களே, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்களுக்காகட்டும் இல்லை கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சூப்பரான அப்டேட்லாம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்னென்னு பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நேற்று தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு அப்டேட் பார்த்தோம். 6th பே கமிஷனில் சேலரி வாங்குறவங்களுக்கு டிஎன்எஸ் எல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. 9% வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ 1/7/2023 படி பார்த்தீங்கன்னா 230% இருந்துச்சு. இப்போ வந்து 1/1/2024 239% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து நேற்று தான் வெளியாச்சு. இன்றைக்கும் வந்து ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா நெட்டில் பார்த்தேன், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பிறப்பிச்ச ஆர்டர். இதில் வந்து 2006ஆம் ஆண்டு முந்தைய ஊதிய விகிதத்தில் வந்து யார் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ, அந்த 5th பே கமிஷனில் யார் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அந்த அரசு ஊழியருக்கெலாம் வந்து 427% 443% டிஎன்எஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 16% வந்து டிஎன்எஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 1/7/2023 427% டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து 443% வந்து டிஎன்எஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆக மொத்தம் 16% பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிஎன்எஸ் அலவன்ஸோடைய நிலுவைத் தொகை, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதத்துக்கான நிலுவைத் தொகையெல்லாம் இந்த மாதமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ECS மூலமாக வரவு வைக்கப்படும் சொல்கிறாங்க. கேஷ்லெஸ் மோடில் வந்து வரவு வைக்கப்படும் சொல்கிறாங்க. அடுத்ததாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இன்னொரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ ரொம்ப நாளாக நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, 8th pay commission வந்து எப்போ ஃபார்ம் பண்ணுவாங்கன்ட்டு. இதற்கான ஒரு சின்ன அப்டேட் வந்து இப்போ வெளியே வந்திருக்கு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 8th pay commission விஷயமா நம்ம அரசாங்கம் கையில் எடுத்திருக்காங்க. மோடி அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ கையில் எடுத்திருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம மோடி அரசாங்கம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ப்ராப்பராக அந்தந்த டைமில் என்னென்ன பண்ணணுமோ கரெக்டாக பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். டிஎன்எஸ் அலவன்ஸ்லேருந்து அதர் பெனிஃபிட்டு எல்லாமே வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஆன் டைமுக்கு கரெக்டாக வந்துடுது. இந்த 8th pay commission வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இது நடைமுறைக்கு பார்த்தீங்கன்னா 2026 தான் வரும்னு சொல்கிறாங்க. இது வந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து 1 கோடிக்கு மேற்பட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பென்ஷன்லாம் பயன்பெற முடியும். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய சேலரியில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து 2.57 இருக்குது. இந்த 8th pay commission வந்துச்சுன்னா இது வந்து 3.68 இன்க்ரீஸ் ஆகும். இது இன்க்ரீஸ் ஆகிறப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய பேசிக் சேலரியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. லோக்சபா எலெக்ஷன்லாம் முடிஞ்ச அப்புறமா பிரதமர் மோடி தலைமையிலான அரசாங்கம் இப்போ மூன்றாவது முறையாக பார்த்தீங்கன்னா பிரதமராக பதவியேற்றிருக்காங்க. இந்த புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற அப்புறமா அரசு ஊழியர்களும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்காங்க சொல்லலாம். இன்னும் சில நாட்களை பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கான பல நல்ல செய்திகள் வந்து வெளிவரப்போ சொல்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா 8th pay commission தாங்க. சில நாட்களாகவே வந்து இந்த 8th pay commission விஷயமா நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கான முக்கியமான காரணம் வந்து கடைசியாக வந்து 7th pay commission 2014 வந்து கொண்டு வந்தாங்க.
நடைமுறைக்கு வந்தது 2016 வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு பே கமிஷனுக்கும் 10 வருஷம் இடைவெளி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ 2024 அனௌன்ஸ் பண்ணி 2026 நடைமுறை கொண்டு வரணும். அதனால தான் இப்போ 8th pay commission விஷயமா அங்கங்கே பேசிகிட்டு இருக்காங்க. எப்போ நடைமுறைக்கு வரும்ன்ட்டு அரசு ஊழியர்களும் ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவில் இந்த ஃபஸ்ட்டு பே கமிஷன் வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஜனவரி 1946 தான் கொண்டு வந்தாங்க, நிறுவனாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக ஒவ்வொரு பே கமிஷனுக்கும் 10 வருஷம் பார்த்தீங்கன்னா இடைவெளி இருக்குது. இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய குறைஞ்சபட்ச அடிப்படை சம்பளம் பேசிக் சேலரி வந்து 18,000 ரூபாய் இருக்குது. இப்போ 8th pay commission கொண்டு வந்தாங்கன்னா ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட அடிப்படை ஊதியம் பார்த்தீங்கன்னா 8,000 வரைக்கும் அதிகரித்து 26,000 ரூபாயா பேசிக் சேலரி இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறாங்க. 7th பே கமிஷனில் 2.57 மடங்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இதன் காரணமாக ஊழியருடைய சம்பளம் வந்து சுமார் 14.29% அதிகரித்துச்சு. இது தவிர குறைஞ்சபட்ச சம்பளமும் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாயா உயர்த்தினாங்க. இந்த 8th pay commission மூலமாக சம்பளம் விஷயமா ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முழுமையாக அகற்றப்பட்டு பணவீக்கத்தின் விலையும் குறையும் சொல்கிறாங்க. அது இல்லாமல் பணி ஓய்வுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஓய்வூதிய பண பலன்களும் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ வரவேற்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரிலே 8th pay commission விஷயமா அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகி 2026 ஃபுல் ஃபெச்சடாக வந்து நடைமுறைக்கு வர இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயம்லாம் வந்து எந்த கவர்மெண்ட் சைட்லேருந்தும் அஃபிஷியலாக வெளியாகல. ஜஸ்ட்டு வந்து பல நியூஸ் சேனல் மூலமாக ஒரு சில ப்ரெடிக்ஷன் தான் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த அளவுக்கு உண்மைன்ட்டு. அடுத்த மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மத்திய அரசு ஊழியருக்கு இந்த ஓய்வூதிய பண பலன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் வந்து பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசாங்கம் பெரிய அளவில் உயர்த்த திட்டமிட்டிருக்காங்களாம். ஸோ இது விஷயமா ஒரு முக்கியமாக தகவல் வந்து வெளிவந்திருக்கு. பிரதமர் மோடி தலைமையிலான அரசாங்கம் ரெண்டாவது ஆட்சி பண்ணப்போ மார்ச் 2023 நிதி செயலர் TV Somanathan தலைமையில் ஒரு குழு அமைத்தாங்க. அந்த குழு எதுக்காக அமைத்தாங்கன்னா, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து திரும்ப பெற்றதுனால அரசு ஊழியர்களுக்கு இந்த NPS திட்டத்தின் கீழே ஓய்வூதிய பண பலன்கள்லாம் அதிகரிப்பதற்கான வழிகள் கண்டுபிடிப்பதற்காக பரிந்துரைப்பதற்காக இந்த குழு வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இதையடுத்து பல ஸ்டேட் பார்த்தீங்கன்னா இந்த நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அது கைவிடப்பட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் திரும்ப பெறும் நோக்கத்தில் வந்து இருக்கிறதா இந்த குழு பார்த்தீங்கன்னா மத்திய அரசிடம் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்காங்க. எப்போ சமர்ப்பித்தாங்கன்னா மே மாதத்தில் சமர்ப்பித்தாங்க. போன வருஷம் மே மாதத்துலேயே ஒரு அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில் வந்து ஒரு விஷயம் போட்டிருக்காங்க. ஆந்திராவில் கடந்த 2023ஆம் ஆண்டு செயல்படுத்தப்பட்ட இந்த பழைய அப்புறம் புதிய ஓய்வூதிய திட்டத்துடைய கலவை வந்து நன்றாக இருப்பதாக தெரிவித்திருந்தாங்க. அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நியூ பென்ஷன் ஸ்கீமை ஜாயின் பண்ணி ஒரு புதுசாக வந்து ஒரு பென்ஷன் ஸ்கீம் வந்து ஆந்திராவில் செயல்படுத்தியிருக்காங்க. இது விஷயமா அந்த சோமநாதன் சப்மிட் பண்ண அறிக்கையில் வந்து தெரிவித்திருந்தாங்க. அதாவது ஆந்திர பிரதேசத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, உத்தரவாத ஓய்வூதிய முறையின்படி வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அவங்களுடைய கடைசி சம்பளத்தில் 50% தொகை பார்த்தீங்கன்னா மாதாந்திர ஓய்வூதியமாக வழங்கப்படுதுங்க.
இதில் வந்து அகவிலைப்படை நிவாரணமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது தவிர வந்து இறந்த பணியாளருடைய மனைவிக்கு உத்தரவாத தொகையில் 60% பார்த்தீங்கன்னா மாதந்திர ஓய்வூதியமாக உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இதை வந்து அப்படியே வந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு அமல்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டு இருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. இதனால கிட்டத்தட்ட வந்து 8.7 மில்லியன் மத்திய அரசு ஊழியர்களும் மாநில அரசு ஊழியர்களும் பயன்பெற முடியும் சொல்கிறாங்க. இந்த உத்தரவாத ஓய்வூதிய தொகையில் வந்து ஏதாச்சும் நிதி குறைபாடு இருந்துச்சுன்னா அது வந்து மத்திய அரசின் பட்ஜெட்டில் ஈடுகட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிய வந்திருக்கு. இந்த உத்தரவாத பென்ஷன் விஷயமாகவும் வரப்போகிற பட்ஜெட்டில் கண்டிப்பாக அறிவிப்பு இருக்குன்ட்டு மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இப்போ வரவிருக்கும் ஜூலை மாதத்தில் மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான அறிவிப்புகள் நிறைய இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.